Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் பெருமானை நினச்சி வழிபடக்கூடிய மிக எளிமையான விரதமான சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை பற்றி பார்க்க போகிறோம். விநாயகரை நினச்சி நம்ம ஏதாவது ஒரு காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு நினச்சாலோ, இல்லை நம்ம குழந்தைகள் நல்லா படித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரணும்னு நினச்சாலோ, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, அதை நீங்கணும், நிதி நிலைமை நல்லா சரியாகணும், கடனெல்லாம் நீங்கணும், நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழணும், இருக்கிற நோய்கள் சரியாகணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, மாதத்தில் ஒரே ஒரு நாள் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை நினச்சி நம்ம காலையில் நல்லா எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவருக்கு ஒரு சின்ன ஒரு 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 பீஸ் அருகம்புல்லாவது அவருக்கு வச்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பால் பழமோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு விரதத்தை இருந்து அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லா விநாயகர் கோயில்கள்லையும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்துக்குன்னு உள்ள அபிஷேகம், ஆராதனை, யாகம்லாம் நடக்கும். நம்ம பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று அந்த விநாயகருக்கு தேவை நம்மளால் முடிஞ்ச ஒரு பால் தயிர் ஏதாவது அபிஷேகத்துக்கு கொடுத்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு போகும்போது நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சிச்சுன்னா அவருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டைகள், அதாவது நெய் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, மேலும் பூரண கொழுக்கட்டை, அவருக்கு சித்திரானங்களான சக்கரை பொங்கல், புளியோதரை, இந்த மாதிரி அவருக்கு பிடித்தமான ஐட்டங்களில் வந்து ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொண்டு போய் அந்த பூஜையில் வச்சுட்டு நம்ம எல்லாருக்கும் இரு திருப்பி தானம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பூஜையை அந்த பிரசாதத்தை உண்டு நம்ம வந்து நம்ம நிறைவு பெறலாம். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும், ஜெயமாக நடக்கும். இன்றைக்கி நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு, அதாவது சங்கடஹர சதுர்த்திக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நெய் கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு போனேன். இந்த நெய் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறதையும் பார்ப்போம். மேலும் இந்த பூஜையில் உள்ள சிறப்புகளை பற்றியும் நம்ம இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். இந்த நெய் கொழுக்கட்டை வந்து எப்படின்னா யாகத்தில் போடுறதுக்கு ரொம்பவும் பயன் உள்ளது. நம்ம வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணாலே இந்த நெய் கொழுக்கட்டை வச்சு தான் நம்ம வந்து வாத்தியாரெலாம் கொண்டு வருவாங்க, நம்மளையும் செய்ய சொல்லுவாங்க. இந்த நெய் கொழுக்கட்டை நம்ம வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோயிலில் யாகம் நடக்குதுன்னா நம்ம வீட்டில் செஞ்சு கொண்டுட்டு போய் அந்த யாகத்துக்கு போடுறதுக்கு நம்ம கொடுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு இதில் வந்து ஒரு இருபத்தோரு கொழுக்கட்டை வரும். ஒரு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ரவை போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சதுக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பூரி பருவம்ல, சப்பாத்தியில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பூரி மாவு பசத்துக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொஞ்சோண்டு இதில் வந்து ஒரு ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா அதை பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம சைடில் வச்சுக்கணும். இந்த நெய் கொழுக்கட்டை வந்து விநாயகருக்கு ரொம்பவும் விசேஷமானது. அதுவும் யாகத்தில் போடுறதுக்கு ரொம்ப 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 விசேஷமானது. நம்ம வீட்டில் வந்து நம்ம கணபதி ஹோமம் பண்ணணுன்னாலே இந்த கொழுக்கட்டையை வந்து யாகத்தில் போட்டு பண்ணால் ரொம்ப அவருக்கு வந்து பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும்.
இப்போ வந்து இது வந்து சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு பிசைஞ்சு நம்ம சைடில் வச்சிடணும். இந்த இது வந்து வெளி மாவு, அதாவது பூரணம் மாதிரி இருக்கிற அந்த வெளி மாவு தான் பொரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் போட்டோ இல்லை நெ நெய்யில் போட்டோ பொரிக்கலாம். அதை வெளி மாவு தயார் பண்ணுறது தான் இப்போ நம்ம பண்ணுறோம். இதை உள்ளே வந்து பூரணத்துக்கு வந்து நம்ம தேங்காய் பூரணம் தான் பண்ணணும். சங்கடகர சதுர்த்தி விரதம் வந்து பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வரும். அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் ரெண்டு சதுர்த்தி வரும். அதில் பௌர்ணமிக்கு அப்புறம் வர தேய்பிர சதுர்த்தி வந்து ரொம்ப விசேஷமானது. அதை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்திங்கிறோம். இது இந்த பேர்லேயே இருக்குது. நம்ம சங்கடங்கள் எல்லாத்தையுமே நீக்கிவிடும். இந்த சங்கடகர விரதத்தை இறந்தோன்னா நம்ம காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். இப்போ நம்ம குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து நம்ம அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க வந்து நல்லா அவங்க புத்தி வந்து நல்லா புத்தி கூர்மையோடு நல்லா படித்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக தேர் தேர்வில் நல்லா தேர்ச்சி பெற்று நல்ல உயர்ந்த நிலையை அடைய முடியும். இப்போ இதுக்கு நம்ம வந்து பூரணம் செய்கிறத அப்படி பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அதில் வந்து நல்லா அந்த தோலெல்லாம் வெளியே நான் சீவிட்டேன். இல்லை திருவுனாலும் திருவிக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு ரெண்டு ஏலக்காவை போட்டு மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு வந்து கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. சும்மா ஜஸ்ட் அந்த வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்தாலே போதும். அப்போ நம்ம இந்த தேங்காவையும் அதில் போட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம அதை கொஞ்சம் நல்லா அந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு வரணும். ரொம்ப நேரம் வந்தோன்னா ரொம்ப கமர்கட்டு மாதிரி ஸ்ட்ராங்காக ஆயிரும். ஸோ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்லா நமக்கே தெரியும் ஓரளவுக்கு அந்த இதெல்லாம் தீர்ந்து அந்த நெய் தேங்காய் பச்சை வாசனைலாம் போய் அந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா திரண்டு ஓரளவுக்கு பால் பிடிக்கிற அளவுக்கு நல்லா அந்த பக்குவமாக வரும். அந்த நேரத்தில் நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டணும். ஆற விட்டுறணும். வெளி மாவும் நம்ம பிசைஞ்சு வச்சு வச்சுருந்தோம். இதுவும் நல்லா ஆறின பிறகு குட்டி குட்டி ரவுண்ட்ஸ் பாலாக நம்ம அதை உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் இது பூர்ணமாக ரெடி ஆகிரும். அதை நம்ம வந்து பூரி மாவு நல்லா பிசைஞ்சு இதை உள்ளே வச்சு கொஞ்சம் மோதகம் மாதிரி ரெடி பண்ணி நம்ம நெய்யிலையோ எண்ணெயிலையோ பொரித்து எடுக்க வேண்டியதுதான். நெய் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இந்த நெய் கொழுக்கட்டை விநாயகர் பெருமானுக்கு மிக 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 விசேஷமானது. இதை நம்ம வந்து இது வந்து ஒரு இருபத்தோரு கொழுக்கட்டை வரும். நான் இப்போ சொன்னதில் வந்து குட்டி குட்டியாக நம்ம போட்டு வச்சாலே ஒரு இருபத்தோரு கொழுக்கட்டை அழகாக வரும். இந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு நம்ம செஞ்சு கொண்டுட்டு போய் எல்லாருக்கும் தானம் பண்ணி பண்ணும்போது அதனுடைய விநாயகருடைய அறிவில் நம்ம பரிபூர்ணமாக பெறலாம். மேலும் வந்து குடும்பத்தில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ராகு கேதுனால நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கும்போது நல்ல நல்ல ஒரு மாற்றம் நிகழ்ந்து நமக்கு வந்து நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பெருசாக ஒரு பூரி மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிட்டு ஒரு சின்ன ஒரு கரண்டி ஒரு மூடி வச்சு நம்ம அதை ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பண்ணாலே போதும். இக்க இப்போ வந்து அதுக்குள்ளே இந்த மோதகத்தை அந்த சின்ன உருண்டையை வச்சு அப்படி லைட்டாக மூடி வச்சாலே கூம்பு மாதிரி பண்ணும்போது அழகாக ஒரு ஒரு மோதகம் மாதிரி வரும். இதில் கேப் இல்லாமல் பண்ணிக்கிடணும். இதில் இந்த மாதிரி அழகாக பண்ணிக்கணும். இப்போ இந்த இதில் கேப் இல்லாமல் இருக்கணும். கேப் இருந்துச்சுன்னு வைக்கோங்களேன், உள்ளே உள்ள அந்த தேங்காய் மோத பூரணம் வந்து வெளியே வந்து எண்ணெயெல்லாம் அப்படியே கருப்பாயிரும், நெய்யெல்லாம் கருப்பாயிரும். இதில் வந்து நம்ம வந்து நல்லா ரீஃபைண்ட் ஆயிலில் சுடலாம், இல்லை நல்லா நெய்யில் சுட்டாலும் ரொம்ப விசேஷம். ஏன்னா யாகத்துக்கு வந்து ஊற்றுறதே வந்து நம்ம நெய்யில் தான் வந்து ஹோமமே பண்ணுவாங்க. ஸோ அந்த ஹோமம் பண்ணுறதுக்கு நெய்யிலே வந்து நல்லா இந்த பூரணத்தை பண்ணும் அந்த கொழுக்கட்டையை பண்ணி நம்ம கொண்டு போகும்போது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம வீட்டில் உள்ள கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கும் சரி, கோயிலில் நடக்கக்கூடிய யாகங்கள்லையும் சரி, இதை நம்ம பண்ணி கொண்டு போய் விடும்போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து பரிபூர்ணமாக நிறைவேறும். மேலும் குழந்தைகள் நல்லா க கல்வியில் தேர்ச்சி பெற்று உயர்ந்த நிலைமைக்கு வந்து இப்போ ஸ்கூலுக்கு படிக்கிற பிள்ளைங்களோ, அடுத்து காலேஜ் லெவலில் படிக்கிற பிள்ளைங்களோ, கொஞ்சம் டென்த்து டுவெல்த்து காலேஜில் உள்ள ஒவ்வொரு செமஸ்டர் இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதுகளுக்கு வந்து நல்ல தெளிர்ச்சி கொடுத்து தேர்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அதுக்கடுத்த ஒவ்வொரு லெவல்லையும் மேலே முன்னேறி போய் அவங்க நல்ல ஒரு வேலை கிடச்சி வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தியை மாதத்தில் வர ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம மேற்கொண்டு வந்தோன்னா குழந்தைகளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும். ஏன்னா எந்த காரியம் எடுத்த எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது தடைகள் இல்லாமல் காரிய தடைகள்லாம் நீங்கி நமக்கு வந்து அந்த ஜெயமாக முடியும். மேலும் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை, நிதி பிரச்சனை, இது சரியில்லை, அதனுடைய அதெல்லாமே வந்து நீங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன்கள் வந்து குறையிறதுக்கு வ வழிவகுக்கும். மேலும் வந்து தொழிலில், வியாபாரத்தில் இந்த மாதிரி லாபம் வர்றதுக்கு, நல்ல தொழில் நடக்கிறதுக்கு, முன்னேற்றத்திற்கும் இதுக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாக அமையும் இந்த விரதம். மேலும் வந்து திருமணத்தடை, திருமணங்கள் நல்லபடியாக அதில் உள்ள தடைகள்லாம் நீங்கிறதுக்கு, திருமணத்தில் நல்லபடியாக வரன் கூடி வர, இந்த மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி, நோய்கள் நோய் நோய் நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அந்த நோய் வந்து நல்லபடியாக நீங்கி நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை கொடுக்கறதுக்கு, குடும்பத்தில் உள்ள ச சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி சகல விதமான பிரச்சனைகளும் மனிதர்களாக பிறந்து நம்ம என்னென்னலாம் சங்கடங்களெல்லாம் அனுபவிச்சுட்ருக்கோமோ அந்த சங்கடங்கள்லாம் முற்றிலுமாக நீங்குவதற்கு கண்டிப்பாக நாம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க வேணும். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம வந்து முதல்ல இப்போ முத முதல்ல தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஆவணி மாதத்தில் வர்ற சங்கடஹர சதுர்த்தியில வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்போ இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து, அதான் வருஷத்தில் பன்னெண்டு மாதத்தில் அப்போ ஆரம்பிச்சோன்னா தொடர்ந்து பதினோரு மாதம் நம்ம இதை வந்து தடை தடை இல்லாமல் பண்ணிக்கிட்டே வந்தாலே நமக்கு மிகவும் நல்லது. இது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம பண்ணிக்கிட்டே வந்தாலே நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைமையை நம்ம அடைய முடியும். இல்லை வீட்டில் நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறையும் இல்லாமல் வாழ்க்கை வந்து சுபிக்ஷமாக நல்லா அமையும், ஜெயமாக அமையும். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் வந்து அதை விநாயகருக்கு வந்து சந்திர பகவானுடைய அதாவது பொலிவை வந்து அவர் வந்து கம்மி ஆக்கியிருக்கார். அதுக்கு ஒரு கதையே நிறையா இருக்குது. இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்ததுக்கு அப்புறம் அந்த பகல் ஃபுல்லாக நம்ம உபவாசம் இருந்து சாயங்காலம் நடக்கின்ற கோயிலில் உள்ள அபிஷேக ஆராதனைகளை பார்த்து யாகத்திலெல்லாம் பங்கு பெற்று அதுக்கப்புறம் பூஜை நிறைவு செய்த பின்னர் அதாவது கோயிலில் உள்ள பிரசாதத்தை நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது சந்திரனுடைய தரிசனத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா சந்திரனுடைய பொலிவெல்லாம் நீங்கள் பெற்று அதுக்கப்புறம் அவரோட சாப விமோசனம், அதாவது விநாயகர் பிடியிலேருந்து பிடிச்சி அவர் விடு விடுபட்டு அவர் பிரகாசமாக வெளியே வர்றார். அதாவது நம்ம சங்கடங்கள்லாம் அதே மாதிரி நீக்கி நல்ல பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அமைய அமையும். இந்த விரதம் முடிஞ்சு ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து சந்திரன் அவ்வளோ சீக்கிரமாக வந்துட மாட்டார். நிலா வந்து சீக்கிரமாக தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி பத்து மணி பத்தரை மணிக்கு மேலே தான் வந்து நிலாவே வானத்தில் தெரியும். அந்த நிலாவை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அன்றைக்கி அன்றைக்கி பொதுவாக முந்தி காலத்துலலாம் வந்து சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து நிலா வந்த பிறகு நிலாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விரதத்தை நிறைவு செய்கிறதுக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து சாயங்காலம் நம்ம அபிஷேகமெல்லாம் பார்த்து சாமி கோயிலில் உள்ள பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோயிலோட பிரசாதத்தெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அன்றைக்கி வந்து நிலாவை பார்க்குறத வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வந்து நிலா தரிசனத்தை, நம்ம சந்திரன் தரிசனத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். மேலும் அன்னைக்கு வந்து பசுமாட்டுக்கு வந்து நல்லா பச்சரிசியை ஊற வச்சு அதோட வெல்லம் சேர்த்து இது வந்து நம்ம அருகம்புல்லும் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு பசுமாட்டுக்கு வந்து நம்ம வந்து அவங்க கொடுத்தோன்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உதவும். மேலும் வந்து அந் அவங்கவுங்களுக்கு தேவைகளுக்கு வந்து அவங்கவுங்க விரதம் இருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிபூர்ணமாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்காக நம்ம இருக்கலாம். வளர்ந்த முதிர்ந்த குழந்தைகள் அவங்களாவே வந்து அந்த விரதத்தை எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுடைய பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்கிரமாக வரும். எந்த காரியத்தை நினைக்கிறோமோ விநாயகருக்கு விநாயகர் தான் முதல் முதல் மு முழு கடவுள். அவரை நினச்சி இந்த விரதத்தை இருந்து அவருக்குரிய ஸ்லோகங்களை நம்ம வந்து சின்ன சின்ன ஸ்லோகம்தான். விநாயகருக்குரிய ஸ்லோகம் வந்து ரொம்ப எளிமையான ஸ்லோகம். ஓம் கம் கணபதியே நமக, அல்ல அவர் அவருக்குரிய சின்ன ஒரு மந்திரம், மூல மந்திரம், அவருடைய விநாயகர் அகவல், இந்த மாதிரி அவருடைய ஸ்லோ ஸ்லோகங்களெல்லாம் சொல்லி நம்ம அதை பாராயணம் பண்ணி, மேலும் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை, இல்லை ஒரு கொஞ்சமாக சின்ன கொஞ்சமாவது அருகம்புல் வன்னி இலை கிடச்சா அது மூலமாக அர்ச்சனை பண்ணி, தேங்காய் உடச்சி இல்லை தேங்காய் விடலை போட்டு இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணி விநாயகரை ஒரு பதினோரு முறை வலம் வந்து நம்ம வேண்டுதலை அவர் முன்னாடி வச்சோன்னா நம்ம வேண்டுதல்கள் விரைவில் நிறை நிறைவேறி நமக்கு காரியங்கள் எல்லாம் தடையின்றி நீங்கி எல்லாம் ஜெயமாக நம் காரியங்கள் கைகூடி நமக்கு வரும். Thank you thank you for வாட்சிங்.